கணபதி தியான மாலை பாகம் ஒன்று. சகல தடைகள் நீக்கும் தினம்தோறும் பாடல் தொகுப்பு. இத்தொகுப்பில் தினம்தோறும் பாராயணம் செய்யும் ஸ்லோகங்கள் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன. பக்தியுடன் உச்சரித்தால் சகல தடைகள் நீங்கி மனநிறைவு பெருகும். ஸ்லோகம் ஒன்று. முதல் வணக்கம். பிள்ளையார் வழிபாட்டிலிருந்து பாடல். ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி, பூமெனும் பொருள் தோறும் பொலிவாய் போற்றி, அகரம் முதலென ஆனாய் போற்றி, அகர உகர ஆதி போற்றி. ஸ்லோகம் இரண்டு. சீரும் செல்வமும் பெற விநாயகர் போற்றி பாடல். செல்வம் அருள்க தேவா போற்றி, நல்லன எமக்கருள் நாயக போற்றி, ஆக்கமும் ஊக்கமும் அருள்வாய் போற்றி, காக்க எங்களை உன் கலிலினை போற்றியே. ஸ்லோகம் மூன்று. எல்லா நலனும் பெற உவேசா எழுதியது. கற்பகமே தேனுவே காமரு சிந்தாமணியே, அற்பகமர் ஐங்கையுடை ஆரமுதே, சிற்பமுறு தந்தா வளமுகத்து தற்பரனே, சாலவும் உவந்தால நாயேன் முன் வா. ஸ்லோகம் நாலு. வளங்கள் அனைத்தும் பெற விருத்தாச்சல புராணத்திலிருந்து. திருவும் கல்வியும் சீரும் தழைக்கவும், கருணை பூக்கவும் தீமை போக்கவும், பருவமாய் நமதுள்ளம் பழுக்கவும், பெருகும் ஆலத்து பிள்ளையை பேணுவாம். ஸ்லோகம் ஐந்து. அறிவும் ஆற்றலும் பெற அருணகிரி அந்தாதி. சித்தி தரும் புத்தி தரும் செந்திருவை சேர்விக்கும், பக்தி தரும் மெய்ஞானம் பாலிக்கும், கொத்தி அரிமுகனை காய்ந்த வருணேசர் தந்த கரிமுகனை கைதொழுத கால். ஸ்லோகம் ஆறு. வித்தைகள் கற்றிட புலந்திரன் தூதிலிருந்து. அத்திமுகத்தோனே அரணார் திருமகனே, சத்தியின் புத்திரனே சரிந்த வயிற்றோனே, முத்தி அளிக்கின்ற முருகருக்கு மூத்தோனே, வித்தை எனக்கருளும் வேலவருக்கு மூத்தோனே. ஸ்லோகம் ஏழு. கல்வி அறிவு பெற ஔவையார் பாடியது.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஸ்லோகம் எட்டு. எழுத்தறிவு பெற்றிட சேக்கிழார் பாடல். எடுக்குமா கதை இன்தமிழ்ச் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தடக்கை ஐந்துடைத் தாழ்செவி நீண்முடி கடக்களிற்றினைக் கருத்துள் இருத்துவாம். ஸ்லோகம் ஒன்பது. மனம் ஒருமைப்பட கபிலதேவ நாயனார் பாடல். யானை முகத்தான் பொருவிடையான் சேயழகார் மான மணிவண்ணன் மாமருகன் மேல் நிகழும் வெள்ளக் குமிழி மதத்து விநாயகன் என் உள்ளக் கருத்தின் உளன். ஸ்லோகம் பத்து. சஞ்சலங்கள் நீங்க சுப்பிரமணிய பாரதி பாடல். பக்தியுடையார் காரியத்திற் பதறார் மிகுந்த பொறுமையுடன் வித்து முளைக்கும் தன்னை போல் மெல்லச் செய்து பயனடைவார். சக்தி தொழிலே அனைத்துமெனிற் சார்ந்த நமக்கு சஞ்சலமேன் வித்தைக்கிறைவா கணநாதா மேன்மை தொழிலிற் பணியெனையே. மேலும் ஸ்லோகங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.